வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம மடப்பட்டு சந்தை தான் வந்துக்கிறோம். ரொம்ப நாள் கழிச்சு வந்து வீடியோ போடுறதால கோச்சிக்காதீங்க. கொஞ்சம் கொல்லியில் அதிக வேலை இருந்தால நான் போட முடியல வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணி பாருங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாயை வந்து தான் பார்க்குறோம். சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நாயெல்லாம் வந்து ஃப்ராடு தனம் பண்ணி விற்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது அவங்க தெரிஞ்சு விற்கிறாங்களா தெரியாமல் விற்கிறாங்களா தெரியல. ஜோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. நாட்டு நாய் தான். கோம்பைன்னு சொல்லிட்டு ஏமாற்றி விற்கிறாங்க. அது கோம்பையே கிடையாது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி எதுக்கு அந்த மாதிரி சொல்லி விற்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கு அவங்க உண்மையை சொல்லிவிட்டு கொடுத்துட்டு போயிடலாம் எல்லாம். ஏன்னா அது வந்து கிராஸ் ஆகிடுச்சு அதுமாரி கூட சொல்லிடலாம். ஆனால் இது வந்து அவங்க வந்து நாயை வந்து ஒரிஜினல் அப்படின்றாங்க. இந்த அவர் கை வச்சுக்கிற நாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. நான் கேட்டதுக்கு இல்லை இல்லை அது குள்ளஜாதி நாய் அப்படின்னா. அப்போ குள்ளஜாதி நாய் எப்படி நான் கோம்பையாக இருக்கும் அப்படின்னா, அதான் அப்புறம் அவர் இது மாதிரி தெத்து தான் முழிச்சாங்க. ஏன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நாயை பார்த்தாலே. இந்த பொட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூபா சொன்னார். ஒரு ஆயிரரூபானா கொடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நல்லாவும் இருந்துச்சு பொட்டை, நல்லா அருமையாக இருந்தது. அவுட்டர் மாரி ரெண்டு பொட்டையும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சண்டை சேவல் வந்து அவங்க கிலோ கணக்கில் வாங்குறவங்க. சேவலாக இருந்தாலும் கோழியாக இருந்தாலும் எது இருந்தாலும் கிலோ கணக்கில் வாங்குறவங்க. கடைசியில் இன்றைக்கி அவங்கள்ட்ட தான் எல்லாம் விற்றுட்டு போனாங்க. ஏன்னா ஆள் யாரும் வரலை வாங்குறதுக்கு. விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு இன்றைக்கி. சண்டை சேவலும் சரி, சண்டை பொட்டை கோழியும் சரி, விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கோழியை வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா அது ம மழை ஒன்றும் அதிகமாக இல்லை, வெயில் நாள் தான் இது. அதனால் கோழிக்கும் சீக்கு வராது அவ்வளோ சீக்கிரத்தில். கோழிங்களும் கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம வாங்கி இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் கோழி. கொஞ்சம் பயப்படாமல் வாங்கலாம். மழை நாளில் வந்து விலை கம்மியாக இருந்தாலும் நோய் வருமானு பயப்படுவோம், அந்த பிரச்சனை இல்லை. இப்போ இந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறுபா ரேஞ்சு எட்நூறுபா ரேஞ்சு சொன்னார். அப்படி இல்லைன்னா ஒரு ஐநூறுரூபா கூட தரேன்னாரு. ஏன்னா அது கால் கொஞ்சம் பெண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறுரூபா சொன்னார். ஒரு அந்த பொட்டைக்கோழி பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூபா சொன்னார். இந்த அந்தாண்ட ரெண்டு பொட்டைக்கோழிகள் அதுவும் ஒரு ஆயிரரூபா சொன்னார். இன்றைக்கி வந்து இதெல்லாம் ரேட்டு பார்த்திங்கன்னா ஆயிரரூபா ஆயிரத்தி நூறுரூபா அந்த ரேஞ்சில் தான். இன்றைக்கி கம்மி தான் எல்லாமே ரேட்டு இன்றைக்கி வந்து. ஏன்னா மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு பொட்டைக்கோழியும் சரி, எட்நூறுபா. நீங்கள் எட்நூறுபா கேட்டால் கூட தருவாங்க கோழி. ஏன்னா அந்தமாரி ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசில் கிராஸ். இதெல்லாம் வந்து கறிக்கு வளர்க்குறது. ஆமாம், ஆனால் முட்டை விடும், ரெண்டு மாதம் விடும், மூணு மாதம் விடும் விடும் கண்டினியூஸாக. அவைத்தில் உட்காராது. அந்தமாரி கோழியும் விற்றாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பி வந்து அருமையான ஒரு சண்டை பொட்டை கோழி விற்றான். ரெண்டுமே நல்லா ஜாவா போட்டால் நல்லா அருமையாக இருந்துச்சு. கோழி நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. நல்லா வெடை தான் கொஞ்சம். கோழிலாம் அவனும் எட்நூறுபா தொள்ளாயிரரூபா. அந்த கையில் ஒரு கருப்பு கலர் வச்சுனால அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறுவா ரேஞ்சு சொன்னான். அது பார்த்தாலே தெரிஞ்சுது அது கிராஸு மாதிரி தான் தெரிஞ்சுது.
அதுமாதிரி செக் பண்ணி வாங்கணும் கண்டிப்பாக. ஏன்னா கோழிலாம் நிறையா கிராஸு எல்லாம் கலந்து வரும், நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இந்த பொட்டை கோழி பார்த்திங்கன்னா ரெண்டுமே அதான் ஆயிரரூபா, ஒரு கோழி ஆயிரரூபா ரேஞ்சில் சொல்லிட்டு இருந்தாங்க. கோழிலாம் நம்ம வந்து பார்த்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க முன்னாடி அனுபவம் தெரிஞ்சவங்களை இட்டுன்னு போயிட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கோழியை பற்றி அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா கிராஸ்லாம் வந்து நிறையா விற்கிறாங்க, அதனால் பார்த்து வாங்குங்க. இங்கெல்லாம் எல்லா சந்தையிலும் அந்தமாரி சில பேர் எடுத்துகிட்டு வராங்க கோழிலாம். அது அவங்களுக்கு தெரியாமலே கிராஸ் ஆகிடும் கோழிலாம், சில இதெல்லாம் நம்ம பார்த்தாகணும். இது வந்து மடப்பட்டு சந்தை வந்து மாட்டு சந்தை, மாடு கம்மி தான். இது வந்து ஆடு சந்தை. இந்தாண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு கடை, கூழு கடை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி, இவங்கெல்லாம் காய்கறி சந்தை, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா ஆட்டு சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா விலைலாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இல்லை ஆட்டை பார்த்து அவங்களே ஒரு வெயிட்டு பார்த்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து அப்படியே ஆட்டை பார்த்தோன்னே இந்த ஆடு பல்லுலாம் பார்த்துட்டு அதோட ரேட்டை பார்த்து பேசி வாங்கிட்டு போவாங்க. முடிஞ்சாலும் ஆடுலாம் வந்து தெரிஞ்சவங்கள வச்சு வாங்குறது நல்லது. ஏன்னா ஆடோட வந்து இதெல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க, முதுவெல்லாம் ஆடு கறி நிறையா இருக்குதா இல்லையான்னு பார்ப்பாங்க. வளர்ப்பு ஆடும் இருக்கும், இந்த மாதிரி கறிக்கு போகிற ஆடும் இருக்கும். இப்போ வந்து இந்த நாளில் வந்து கொஞ்சம் கம்மி தான், மாடும் கம்மி தான். வர வர வந்து மடப்பட்டு சந்தையில் மாட்டு கம்மியாகுது. ஒரு காலத்துலலாம் மடப்பட்டு சந்தையில் அவ்வளோ மாடு இருக்கும். மாடு சந்தைக்கு தான் பேர் போன மா சந்தை மடப்பட்டு சந்தை. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறேன். நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றி, வணக்கம்.